இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் சிற்றிலக்கியங்களின் வகைகள்ல முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் தான் பார்க்க போறோம். அதாவது book back questions plus previous year questions பார்க்க போறோம். ஸோ வாங்க கேள்விக்கு போலாம். முதல் கேள்வி, முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ குமரகுருபரர். செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எத்தனையாவது பருவம்? விடை ஆப்ஷன் ஏ 2. குமரகுருபரரின் காலம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? விடை ஆப்ஷன் பி 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். குமரகுருபரர் அறிந்திராத மொழியை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி மலையாளம். குமரகுருபரர் இயற்றாத நூலை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி திருக்காவலூர் கலம்பகம். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், சகலகலாவல்லி மாலை, திருவாரூர் மும்மணிக்கோவை முதலான நூல்களை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ குமரகுருபரர். சிற்றிலக்கியங்களின் வகைகள் யாவை? விடை ஆப்ஷன் சி 96. பிள்ளைத்தமிழில் இடம்பெறும் பருவங்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் பி 10. பொருத்தி காட்டுக கொடுத்திருக்காங்க. அரைநான், சுட்டி, குண்டலம், குழை, சூழின்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை அரைநான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குண்டலம் குழை காதில் அணிவது, சூழி தலையில் அணிவது. பெண்பாற் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் டி சிற்றில். பிள்ளைத்தமிழில் இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் பி 7 பருவங்கள் பொதுவான பருவங்கள். பிள்ளைத்தமிழில் இரு பாலருக்கும் இடையே வேறுபடும் பருவங்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் பி 3. காற்றில் ஆடுவது போன்று மிகவும் மென்மையாக குழந்தை ஆடும் பருவம் எது? விடை ஆப்ஷன் பி செங்கீரை பருவம்.
செங்கீரை பருவத்தில் குழந்தையின் தலை அசைந்தாடும் மாதம் எதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை ஆப்ஷன் பி 5 to 6 மாதம்.
கிண்கிணி என்ற அணிகலன் அணியும் இடம் எது? விடை ஆப்ஷன் டி காதில் அணியும் அணிகலனாகும். குண்டலமும் குழைக்காதும் ஆடுக இச்சொற்களுக்கான இலக்கண குறிப்பை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி எண்ணும்மை வியங்கோள் வினைமுற்று.
பதிந்து என்னும் சொல்லைப் பிரிக்கும் முறை எது?
விடை ஆப்ஷன் ஏ பதி பிளஸ் இத் இன் பிளஸ் இத் பிளஸ் உ.
குமரகுருபரர் எவ்விறைவனை செங்கீரை ஆடுமாறு வேண்டுகிறார்?
விடை ஆப்ஷன் பி வைத்தியநாத முருகன். கம்பி விதம்பொதி குண்டலமுமுங் குழைக்காது மசைந்தாட கட்டிய சூழியும் முச்சிக் கதிர்முத் தொடுமாட என்ற அடிகளில் இடம்பெற்றுள்ள இலக்கிய நயங்கள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ மோனை இயைபு. சிறு பண்டி சரிந்தாட என்பதில் பாண்டி என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ வயிறு. 20 கொஸ்டின்ஸ் வரைக்கும் புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். 21ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸா பார்ப்போம். 21 கொஸ்டின் பார்ப்போம். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ குமரகுருபரர். சரியான வரிசையை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் பி காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம். குமரகுருபரர் எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் சி திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது வரம்பு என்ன? விடை ஆப்ஷன் பி 12 முதல் 13 வரை.
ஆண்பால் பிள்ளைத்தமிழில் இல்லாத பருவங்கள் என்னென்ன?
விடை அம்மானை, நீராடல், ஊசல். பிள்ளைத்தமிழின் இரண்டாம் பருவம் என்ன? விடை ஆப்ஷன் பி செங்கீரை பருவம்.
குமரகுருபரரின் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? விடை ஆப்ஷன் பி நந்தி கலம்பகம். ஏழு பருவ மங்கையரை பற்றி கூறும் இலக்கியம் எது? விடை ஆப்ஷன் பி உலா. குமரகுருபரர் எம்மொழிகளில் புலமை மிக்கவர்? விடை ஆப்ஷன் பி தமிழ், வடமொழி, இந்துத்தானி. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது? விடை ஆப்ஷன் சி சிறுதேர்.
வருகை பருவம் என்பது பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவம்?
விடை ஆப்ஷன் சி ஆறாவது பருவம்.
உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுது கிரணமே என்று தொடங்கும் பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது?
விடை ஆப்ஷன் சி வருகை பருவம். தவறானவற்றை தேர்வு செய்க. குமரகுருபரரின் நூல்கள் கொடுத்திருக்காங்க. இதுல தவறான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி வேதியர் ஒழுக்கம்.
குமரகுருபரர் எழுதாத நூல் எது?
விடை ஆப்ஷன் பி குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ்.
6 முதல் 32 வயது வரை உடைய பருவ மகளிரின் பெயர் என்ன?
விடை ஆப்ஷன் டி தெரிவை. வருகை பருவம் என்பது என்ன? விடை ஆப்ஷன் டி குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவம்.
தமிழ் வடமொழி அல்லாத மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அம்மொழி எதுவென தேர்ந்தெடுக.
விடை ஆப்ஷன் பி இந்துத்தானி. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? இது ஏற்கனவே பார்த்தோம். விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் பருவம்.
செங்கீரை பருவம் பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தான் வேற வேற கொடுத்துருக்காங்க. ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின் எல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை ஆப்ஷன் சி இரண்டாம் பருவம்.
ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை?
விடை ஆப்ஷன் ஏ 7. ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அண்ட் கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.